Friends, welcome to M A L 's Kitchen. இன்றைக்கி மீதமான சாதம் வச்சு நம்ம ஒரு பூ போல் இடியாப்பம் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மதியம் பண்ணுற சாப்பாடில் மீதி இருந்தாங்கன்னா நைட்டுக்கு இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. மீதமான சாதம் எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சாதத்தை இப்படி கொஞ்சம் அரைச்ச உடனே ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு பேஸ்ட்டாக அரைகிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அளவுக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த அரிசி மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சாதம் மீதி ஆயிடுச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஈரப்பதம் நிறைய இருந்தேன்னா அரை ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இடியாப்பம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி சின்ன அச்சு இடியாப்பம் புளியறதுக்கு எடுத்துக்கோங்க. இடியாப்ப குழல் எடுத்துக்கலாம். இடியாப்ப குழலில் லைட்டாக எண்ணெய் உள்ளுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவில் ஒரு போர்ஷன் எடுத்து இது உள்ளுக்கு வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் இட்லி பேன் வச்சுருக்கேன். இட்லி பிளேட் வச்சு அதில் இலை போட்டுக்கோங்க. இலை இல்லாமல் நீங்கள் இல்லைன்னா இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவி கூட நீங்கள் புழிஞ்சிக்கலாம். இதை நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இடியாப்பம் புழிஞ்சிக்கலாம். இந்த இடியாப்பம் நல்லா ஸ்மூத்தாக பூ போல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே நீங்கள் தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதை மூடி வச்சு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இடியாப்பம் சூப்பராக வந்து வந்திருக்கும், எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பிளேட்டில் ஒரு இலை போட்டிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இடியாப்பம் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பூ போல் இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மீதமான சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் இதே மாதிரி உதிரியான இடியாப்பம் செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு. இந்த இடியாப்ப ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.